Hello friends, welcome to Vaishu with Kavi. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஊருக்கு போறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஊருக்கு எதுக்காக வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து ரீயூனியன் வச்சுருக்கோம். அதாவது என் கூட படித்த பிள்ளைங்க பசங்க எல்லாருமே சேர்ந்து ரீயூனியன் வச்சுருக்கோம். அதாவது 2000 2004 வரைக்கும் படித்த பசங்க பிள்ளைங்கள்லாம் சேர்ந்து எங்களுடைய ஸ்கூல்லேயே பார்த்தீங்கன்னா ரீயூனியன் வச்சுருக்காங்க. எனக்கு ரொம்பவுமே ஹாப்பியாக இருக்குது. நான் வந்து ஊருக்கு வரும்போதெல்லாம் நான் வந்து பார்ப்பேன், அம்மா வீட்டுக்கு வரும்போதெல்லாம் நான் பார்ப்பேன் எங்கள் ஸ்கூலை. ஆனால் ஒரு நாள் கூட உள்ளே வந்து கேட்டுக்குள்ளே வந்து பார்க்க முடியலையே அப்படின்ற ஒரு கவலை வந்து எனக்கு இருந்துக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு மொதல் ஆளாக நான் வந்திருக்கேன். நாளைக்கு வந்து எங்கள் ஸ்கூலில் எல்லாருமே மீட் பண்ண போகிறோம். அதாவது 19ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வந்து ஃபங்க்ஷன் வச்சுருக்காங்க. கண்டிப்பாக அந்த வீடியோவும் வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இன்னைக்கு வந்து அப்படியே ஒரு கிளான்ஸ் எங்கள் ஸ்கூலையும் நான் காட்டிடுறேன். அதுக்கப்புறம் ஸ்கூலில் வந்துட்டு எப்படி வேலை நடந்துக்கிட்டு இருக்கு, அதுக்கான வேலைகள் அதையும் நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். சரி வாங்க. ஏ லியா குட்டி, திருவள்ளுவர்கிட்ட ஒரு வணக்கத்தை போட்டுடலாமா?
இருங்க, நானும் வரேன்.
திருவள்ளுவர் சாமி தானே, வா சாமி கும்பிடு வா.
அத்தை இங்க பாருங்க, டைகர் வருது.
வாங்க, நீங்க டைம் ஆகுது, பாப்பா ஏஞ்சுக்குவா.
ஏ டைகர் இங்க வா.
சாமி கும்பிட்டு கும்பிட்டுட்டியா? ஆ ஓகே, போலாம்.
நான் இறங்கிக்கிறேன்.
ஸ்கூல் ஒரு கிளான்ஸ் காட்டலாம்.
அத்தா 3 வரைக்கும் இறங்கிப்பேன்.
இதுதான் பார்த்தீங்கன்னா நாங்கள் படித்த ஸ்கூலு, கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் நான் படித்தேன். ரொம்பவுமே என்ன சொல்கிறது, பிடிச்சமான இடம்னே சொல்லலாம். எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா பள்ளி பருவம் தான் ரொம்பவுமே ஹாப்பியாக இருக்கும். எனக்கும் அப்படிதான். இங்கே பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து நிகழ்ச்சிக்காக எல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க, பந்தல் எல்லாமே. சரி, இப்போ நீ டான்ஸ் ஆடு இல்லையா? டான்ஸ் ஆடுவா.
நாளைக்கு ஃபங்க்ஷனுக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படின்றத வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு நிகழ்ச்சின்னா அதுக்கு வந்து முன்னேற்பாடுகள் முக்கியம் இல்லையா? அதனால் வந்து குழு தலைவர்கள்லாம் சேர்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு வந்து எங்கள் பள்ளிக்கூடத்தை பார்த்தா இப்போதைக்கு என் மைண்டில் ஓடுற பாட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, மீண்டும் பள்ளிக்கு போகலாம், நம்மை நாம் அங்கே தேடலாம், அந்த பாட்டு தான் ஞாபகம் வருது. திரும்பவும் வந்து ஸ்கூலுக்கு போய் படிக்கணும்னு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. படிக்க போல் பார்க்க தான் போயிருக்கோம்.
பார்த்திங்கன்னா பேனரெல்லாம் அடிச்சிட்டாங்க, லைட் செட்டிங்கெல்லாம் போட்டாச்சு. ஃபங்க்ஷன் வந்து நாளைக்கு நடக்க போகுது. அது எப்படி நடக்கும் அப்படின்றத பார்க்கறதுக்கு நான் ரொம்பவுமே ஆர்வமாக இருக்கேன். கண்டிப்பாக நான் வந்து அதை உங்களோடையும் ஷேர் பண்ணிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். Be positive friends. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். வேறு ஒரு வீடியோவில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறேன். Tata, bye bye.
டீச்சர் யாரு? அட பார்த்து பார்த்து மார்க்கு போட்டோம். அட பார்த்து பார்த்து மார்க்கு போட்டோம். எங்க நாங்க பாட பாரு ஜோறு, எங்க நாங்க பாரு. அட பார்த்து பார்த்து மார்க்கு போட்டோம்.